கோவையைச் சேர்ந்த கராத்தே வீரர் லுக்கேஸ்வரன் ஒரு நிமிடத்தில் முன்னூற்றி எழுபத்தைந்து கராத்தேவின் மார்பளவு குத்துகளை வெளிப்படுத்தி சாதனை புரிந்துள்ளார். கோவையைச் சேர்ந்த கராத்தே பயிற்சியாளர் லுக்கேஸ்வரன் ஈரான் நாட்டைச் சேர்ந்த பிரபல சர்வதேச கராத்தே வீரர் மெலாடியிடம் பயிற்சி பெற்ற இவர் கடந்த பதினைந்து வருடங்களாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு கராத்தே பயிற்சி அளித்து வருகிறார். இந்த நிலையில் இவர் தனி மனித சாதனையாக கராத்தே விளையாட்டில் ஜப்பான் மொழியில் அழைக்கப்படும் ஜூக்கி எனப்படும் மார்பளவு குத்துகளை ஒரு நிமிடத்தில் அதாவது அறுபது நொடிகளில் முன்னூற்றி எழுபத்தைந்து குத்துகளை வெளிப்படுத்தி நோபல் புக் ஆஃப் ரெக்கார்ட் புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். Kovai Ishin Kaikan institute of karate தோமை my karate இணைந்து நடத்திய இந்த சாதனை நிகழ்ச்சி ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள நேச்சுரல் ஸ்டுடியோ வளாகத்தில் நடைபெற்றது. இந்த சாதனை நிகழ்ச்சியில் இவரது சாதனையை பிரபல நோபல் புக் ஆஃப் ரெக்கார்ட் புத்தகத்தின் தீர்ப்பாளர் தியாகு நாகராஜ் கண்காணித்து அவருக்கு சாதனை பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். கராத்தே வீரரின் இந்த சாதனையை பாராட்டி கிராமத்து பால் ஜனார்த்தனன் வாழ்த்து தெரிவித்தார். இதுகுறித்து லுக்கேஸ்வரன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இதற்கு முந்தைய சாதனையாக அறுபது நொடிகளில் இருநூற்றி எழுபத்தி எட்டு குத்துகளை முறியடிக்கும் விதமாக இதனை செய்ததாகவும் பல வருடங்கள் பயிற்சிக்கு பிறகு தம்மால் இந்த சாதனையை செய்ய முடிந்ததாக தெரிவித்தார். இவரது இந்த சாதனை முயற்சியை கராத்தே வீரர்கள் பலரும் பாராட்டி வருகின்றனர்.
ஐப்னா விட்டுருங்க சார். ஒரு கை கொடுத்துருங்க அப்படியே. ம் அப்படியே கொடுத்துருங்க பார்க்க. Okay sir, thank you.